ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஹிரோஷிமா நகரில் வீசப்பட்ட அணுகுண்டின் பெயர் என்ன? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி லிட்டில் பாய். இதில் வந்து யுரேனியம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஹிரோஷிமாவை அட்டாக் பண்ணியிருப்பாங்க. இதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வந்து நாகசாக்கி அட்டாக் பண்ணியிருப்பாங்க. அப்போ யூஸ் பண்ண அணுகுண்டு பேர் வந்து ஃபேட்மேன். இதில் வந்து புளூட்டோனியம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கு குறைந்தபட்ச வயது என்ன? ராஜ்யசபாக்கு வந்து ஆப்ஷன் டி முப்பது ஆண்டுகள். இதுவே மக்களவை அதாவது லோக்சபாக்கு வந்து இருபத்தைந்து ஆண்டுகள். கிரெடிட் கார்டை உருவாக்கியவர் யார்? Answer option B John Pickens. Nineteen forty சிக்ஸில் இதை வந்து உருவாக்கியிருப்பார். இந்தியாவில் அதிக இரும்பு தாது உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஜார்க்கண்ட். நிலக்கரி கூட அதிகமாக உற்பத்தி பண்ணுறது யாருன்னா ஜார்க்கண்ட் தான். இதுவே மாங்கனைஸு அதுக்கப்புறம் பாக்சைட்டு இதை வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணுறது ஒடிசா. உங்களோட கொஷின் வந்து காப்பர் இருக்குல்ல தாமிரம், இதை அதிகமாக உற்பத்தி பண்ணுற இந்திய மாநிலம் எது? ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.